திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொருடைய மனிதர் வாழ்க்கையிலையும் எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதான், நல்ல நேரம் பிறக்காதாங்கிற எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாம் ரெண்டு அடி இருந்தோம்னா அது நம்மளை விட்டு தட்டி போகும். அப்போது எதிர்காலம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு நல்ல காலம் எதிர்காலம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பாடா எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு, இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இன்றைக்கி நான் பேசவே கூடாது, ஓ இன்றைக்கி டைம் சரியில்லையோ, இன்றைக்கி நன்னா இருக்கோ, பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கு சக்ஸஸ் வரும்னு தோன்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நம்ம டேக் கேர் பண்ண முடியும். நம்ம லைஃப்பில் நம்ம நமக்காக வாழலைன்னா வேறு யாருக்காக? அப்போ நம்மளுடைய நல்ல நேரம் எதிர்மறையான நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்குது. நமக்கு வந்து திருமுருகன் வழிபாடு, இந்த திருமுருகன் வழிபாடுங்கிறது செப்டம்பர் ஆறாம் தேதி நடக்கிறது. ரொம்ப பிரம்மாண்டமாக கரெக்டாக பார்த்துட்டோம்னா திண்டுக்கல்ல ரவுண்ட் ரோடு பக்கத்தில். இதுக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ஹோமம், காலையில் ஹோமம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா அற்புதமான யாகம், அபிஷேகம். அந்த அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் முருகனுக்கு அலங்காரம், உபன்யாசம் இருக்குது. உபன்யாசம் ரொம்ப அற்புதமாக திருப்புகழும் அருணகிரிநாதனுங்கிற உபன்யாசம் ரொம்ப அழகாக இருக்குது. அதே போன்று பார்த்துட்டோம்னா திருப்புகழ் பாராயணம் அந்த இடத்துல இருக்குது. கந்தசஷ்டி பாராயணம் அந்த இடத்துல இருக்குது. முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், வழிபாடுகள், அர்ச்சனை, சோடச உபசரணை, இது போன்ற ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்வு வந்து நடக்க போகிறது. முருகப்பெருமானுடைய திரு அனுகிரகத்தில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு மகா தீபாராதனை, அன்னதானம். இது வந்து அனுமதி இலவசம். இதில் எல்லா முருக பக்தர்களும் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணணும். ஏன்னா பெயர்களை பதிவு பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த பெயர்களை வைத்து அதுக்கப்புறம் தான் நம்ம அனுமதிக்காங்க. அதனால் அந்த பெயர்களை பதிவு பண்ணலாம். அங்கே என்னுடைய சத் சங்கமும் இருக்குது, நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய எண் nine seven nine zero double nine one double zero four, அது மாதிரி double nine five two three zero six triple one இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க டீட்டெயில்டாக அனுப்புவாங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ நம்ம பார்க்க போகிறோம். பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு சதயம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை, பின்பு திதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். கடகராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் உண்டு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்த தினம். இன்றைக்கி பிரதமையாக இருக்கங்காட்டி சில முக்கியமான விஷயங்களை மத்தியானம் வரைக்கும் நம்ம எடுத்து பண்ண மாட்டோம். ஆனால் காயத்ரி ஜபம் உலகெங்கும் இருக்கக்கூடியவர்கள் நேற்றைய தினத்தில் யஜ்ஞோபவீத தாரணம்னு சொல்லுவாங்க, அந்த பூணல் பண்டிகையை போட்டுண்டு இன்றைய தினத்தில் காயத்ரி மந்திரம் காயத்ரி ஜபம் பண்ணுவாங்க. ஆயிரத்தி எட்டு தடவை காயத்ரி அம்பாளுடைய பாராயணம் பண்ணுவோம். லோகக்ஷேமத்தை, இந்த உலக க்ஷேமத்துக்காக அவர்கள் வந்து செய்வார்கள். இந்த கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதத்திலையும் நன்மையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்தநாள் தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மத்தியானம் மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் சில தடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காரிய வெற்றி ரொம்ப அனுகூல்யமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் உட்காந்து பேசி அந்த காரியத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது. ஐயோ நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன், கடைசியில் அவாக்கு போயிடுத்து இங்கே வாங்கிட்டாலேன்னு சொல்லி சங்கடப்பட்டு ஒரு காரியம் நடக்காது. அதனால் பிளானிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பிளான் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அவசியம். அப்படி பிளான் பண்ணி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா தடங்களாய் காரிய வெற்றின்னு சொல்லியிருக்கேன். சாயந்தரத்துக்கு மேலே காரிய வெற்றி இருக்குது. அதனால் காரிய வெற்றியை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்க முடியாது. நிறைய பெரிய அனுகூல்யத்தை தரும். இன்றைய தினத்தில் குருவாயூரப்பர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள், தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, நல்லது நடக்கும். ஒரு சில விஷயங்களில் போட்டா போட்டி இருக்க தான் செய்யும். அது நம்மளுடைய நேரமோ என்னமோ சார், அது அப்படியே ஓடின்னு இருக்கு. வீடு, இடம், பொருள், வாகனங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதேனும் புது விஷயங்கள் செயல்படுத்துறதுக்கு நல்லா இருக்குது. தொழிலுக்கு உண்டான முதலீடு நல்லா இருக்குது. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் நல்லா இருக்குது. எதுக்கு சார் அப்போ சரியில்லைன்னு சொல்லிட்டு கோவத்தை கம்மி பண்ணிக்கணும். டென்ஷன் ஆகக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, காமாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள், உதாரணத்துக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அந்த நெகட்டிவாக பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. கேட்டு கேட்டு அவளுக்கும் பழகிடும். கடைசியில் அவங்க என்ன அக்கறை கொள்ளலைன்னு நீங்கள் அவங்க மேலே பழிய சுமத்தப்படாது. இன்றைய தினத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் ஏமாந்தது போதும், இனிமேல் ஏமாற மாட்டேன்ற நம்பிக்கையோடு இருக்க இல்லையா, அதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு. செல்வத்தை உயர்த்த அற்புதமான வழிபாடுங்க.
மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். ஒரு சில காரியங்களில் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக கச்சிதமாக அப்படின்னு நடக்கும். அது பாரு இப்படி பேசுவா பாரு, கரெக்டாக அப்படி தான் பேசுவோம். இதை முதல்ல இப்படி தான் அது அப்படியே மனசில் பதியும். இன்ட்யூஷன் நிறையா ஒர்க் பண்ணும். இன்ட்யூஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக மனசை சொல்லி கொடுத்துரும். ஒன்று வெளியில் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் மனசில் நினச்சிருப்பேன். ஆச்சரியமாக இருக்கும், இந்த இடத்துக்கு ஏற்கனவே போன மாதிரி இருக்கே, இப்படி சொன்ன மாதிரி இருக்கே, எல்லாம் முடியிற மாதிரி இருக்குது, கடைசியில் நைன்ட்டி பர்சன்ட்ல எங்கேயோ தடங்களாகுது. இது மாதிரி சில இதெல்லாம் மனசுக்குள்ளே அடி ஆழமான ஒரு பயம் இருக்கும், ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து வரும். நான் ஜெயிச்சிருவேன், ஆனால் பயமாக இருக்குது, ஜெயிச்சிருவேன் இப்படி ஆயிருமோ, இது போன்ற ஒரு எண்ணங்கள் மனசில் தோன்றின்றே இருக்கும். இன்றைய தினத்தில் வலு கூடும், கவலைப்பட வேண்டாம். வெற்றிகள் கூடும், கவலைப்பட வேண்டாம். எண்ணிய காரியம் ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். முயற்சிகள் பலம் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு, மதுரை மீனாட்சி வழிபாடு, வெற்றி தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு இந்த தினத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணும். சில நேரங்கள் நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுறது கூட என்னங்கன்னு கேட்டால் என்னடான்னு அவள் காதில் கேட்கும், என்னமான்னு கேட்டால் அவள் காதில் வேறு ஏதாவது கேட்கும். அதனால் நான் இப்படி சொல்லலையே அப்படி சொல்லலைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் பெருசாக ப்ரூவ் பண்ண வேண்டாம். ரொம்ப யதார்த்தமாக நிதானமாக செயல்படுங்க. ரொம்ப ஷட்டிலாக ஒவ்வொரு காரியத்தை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தன்மைகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம். மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எடிட்டிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஃபினான்ஸில் இருக்கிறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பணம் சம்மந்தமான விஷயத்தை ஹேண்டில், அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி கிளைண்ட்ஸு ரொம்ப அந்த கஸ்டமர் கேரில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒருத்தரை பற்றி மற்றவாட்ட சொல்ல வேண்டாம், காசிப்ஸ் வேண்டாம். இன்றைய தினத்தில் பொறுமை மிக அவசியம். புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு இன்றைய தினத்தில் முடியாத காரியத்தை செய்யறது, வெயிட்டான பொருட்களை தூக்குறது, ஏதேனும் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு வேற காரியம் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, எடுத்த காரியத்தை ஜெயிச்சே தீர்வேன். அனுகூல்யம் உண்டு, வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வா, ஒரு சில நபர்கள் உபதிரவம் செய்வா. திருமண விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள்லாம் பொண்ணு கேட்டாச்சு, பையன் கேட்டாச்சு, ஜாதகம் செட் ஆயாச்சு, ஓகே சொன்னால் எங்களுக்கு ஓகே, எங்கே சொன்னால் உங்க, இப்படி எல்லா விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. காலை வேளைகளில் சுபகாரியம் பேசுறதுக்கு நல்லா இருக்குது. மாலை வேளைகளில் இன்றைய தினத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில காரியங்கள் தடங்கள் மரமாக இருந்ததுன்னா நீங்கள் யார்ட்டையோ வெளியில் இதை பற்றி முன்னமே சொல்லிட்டீங்க, நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, அதனால தான் அந்த காரியத்தில் தடங்கள் வருது. முதல்ல நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை சொல்லாதீங்க. அப்படி சொல்லாமல் இருந்தாலே நல்ல பலன்கள் கொடுக்கும். பேப்பர் சம்பந்தமான, அதே சமயத்தில் எஜுகேஷனல் ஸ்கூல் காலேஜில் நடத்தின்றோம், ஹாஸ்பிட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் பணியாற்றின்னு இருக்கவங்க, செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்தின்னு இருக்கவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தை குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் போயிடும் சிம்மராசி நேயர்களுக்கு.
கன்னிராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்தை ஜெயிச்சாகணும். ஏன்னா லைஃப்பில் பட்டு பட்டு அனுபவப்பட்டு தான் சார் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். மறைமுக எதிரி, நேர்முக எதிரி, எல்லா எதிரியும் கூட தான் இருந்திருக்கேன். அதுமாதிரி டெண்டர் சம்பந்தமாக அரசாங்க கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நடத்தின்னு இருக்கிறோம். இல்லை ஏற்கனவே அந்த கான்ட்ராக்டில் இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடியதாக இருந்துருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயும் கோயிலுக்கு போயிட்டு வருது, சினிமாவுக்கு போயிட்டு வருது, பார்க்குக்கு போயிட்டு வருது, பீச்சுக்கு போயிட்டு வருது, என்டர்டெயினாக எங்கேயாவது போயிட்டு வரத்துக்குள்ளார நாளாக இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான் இருந்தால் இன்றைக்கி பார்த்து தொந்தரவுப்படுத்துறான்னு கோவமெல்லாம் விடுவேன். இன்றைக்கி தான் தங்கம் வெள்ளி ஏதாவது வாங்கலான்னு சொல்லிட்டு பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம வேலையோட இவா வேலை முக்கியம்னு சொல்லிட்டு சொந்த பந்தம் வீட்டுக்கு போகிறது, அவள் அவங்க வீட்டுக்கு வர்றது, உட்காந்து மத்தியானம் உட்காந்து சாப்பிட்றது, இல்லை இரவு உட்காந்து சாப்பிட்றது, உங்களுடைய ஸ்கெட்யூல் மாதிரி தான் ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்துட்டுன்னு போயிட்டு திருப்பி வர்றது, இது போன்ற காரியங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்துறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அறிமுகம் நல்லது தான், ஆனால் அந்த அறிமுகமே சில நேரங்கள் நமக்கு பாதிப்பாகவும் இருக்கக்கூடாது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்துல போராடி ஜெயிப்பேன். இது இப்படி இருக்கே, அப்படி இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்னு அப்பப்போ வருத்தங்கள் மனசுல இருந்தாலும் சரி பார்த்துப்போம், இறைவன் இருக்கார், நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள தோண்டிகிட்டே இருக்கும். இன்றைய தினத்தில் அந்த மாதிரி தான். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா. யாரேனும் ஒரு விஷயத்துக்காக பாடுபட்டு அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். இன்றைய தினத்தில் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாற்றுறதுக்கு முன்னாடி கவனம் தேவை. ஆனால் சுச்சுவேஷன் உங்களுக்கு அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நம்பி ஏமாந்தது இனிமே ஏமாறப்படாதுன்றத ஒரு தற்காப்புக்காக கூட சில காரியத்தை எடுத்து பண்ணக்கூடியதான நாளாக மாறலாம். ஸோ இதில் கவனம் என்பது தேவை. இந்த மாதிரிலாம் நடக்கப்படாது சார், எனக்கு நெகட்டிவாகவே வேண்டாம், எதுக்கு போய் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கிறது நல்லது, நேர்மையாக இருக்கிறது நல்லது, இதுதான் உண்மை. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் இருக்கும் பொழுது நிறைய கோபூஜை பண்ணுறது நல்ல பலன்களை தரும். எப்பவுமே நீங்கள் பண்ணிட்டு இருப்பீர், அதை எப்பவுமே செயல்படுத்துறது பெரிய ஆபத்திலிருந்து விலகி கொடுக்கும். நல்லது உங்களை தேடி வரும், கெட்டது உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள்லாம் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு தற்காப்பு வேணும் அப்படின்னு சொல்லுவாள். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, குடுக்கல் வாங்கும்போது செக்கு வாங்கிக்கிறது, ஃபினான்ஸ் பண்ணும்போது செக்கு வாங்கிக்கிறது, எப்பவுமே அத்தாட்சி தேவைன்னு சொல்லுவாங்க. அந்த அத்தாட்சி இல்லாமல் எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. இது இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு கடைசியில் வருத்தப்படுறதை விட நம்ம எப்பவுமே கரெக்டாக ஒவ்வொரு காரியத்தை ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே ஃபேமிலி பிரச்சனை மூணாவது மனுஷால இன்க்ளூட் பண்ணக்கூடாது. பிரச்சனையை பெருசாகப்படாது, ஊதி பெருசாகப்படாது. இல்லாத குறைகளையும் அல்லது இருக்கிற குறைகளையும் திரும்பி திரும்பி சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. விருச்சிகராசி நண்பர்கள் அரசியலில் இருக்கிறவாளுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, பதவிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளை இப்படி போய் மாட்ட விட்டுட்டாலேன்ற பயம் கூட அப்பப்போ வரும் உத்தியோகத்தில். சரி தாண்டி வருவோம், எத்தனையோ பார்த்தாச்சுங்கிற ஒரு நம்பிக்கை, லாங்குவேஜ் ஸ்கில் கற்றுக்கிறது, புதுசாக எதுனும் ஒரு படிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் வெற்றிகரமாக இருந்திருக்கும். கெட்ட வழியில் போகக்கூடாது, கெட்டது செய்யப்படாது அப்படிங்கிறத எப்பவுமே தாரக மந்திரமாக எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
தனுராசி நண்பர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்தால் அந்த காரியத்தில் லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அந்த காரியத்தில் உங்களுக்கு முயற்சிகள் இருந்தால் வெற்றிகள் இருக்கும். பிஸ்னஸில் அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், உண்மைதான். அதை பற்றி தெரியாமல் வைக்கக்கூடாது. அதில் பார்த்து செயல்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. ஃபேமிலிங்கிறது ரொம்ப முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம். இது போன்ற நல்ல கருத்துக்கள் பெரியவங்க சொல்லும்போது அப்போதைக்கு என்னடா சொன்னதே சொல்கிறான்னு கோபம் வரும். ஆனால் அவங்க சொல்கிறது நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் உண்மை. அது உங்களுக்கே தெரியும். சில நேரங்கள் அதை யோசித்து பார்த்தோம்னா அவங்க சொல்கிறது சரிதான்னு தோணும். அந்த மாதிரி தனுராசி அன்பர்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து சத்தம் போட்டு கொஞ்ச நேரத்தில் மன்னிப்பும் கேட்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல நாள், நல்ல நேரமாக அமைந்து கொடுக்குது. அலைச்சல் இருக்கும், இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் பா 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 கொஞ்ச நெஞ்ச அலைச்சல் தான் சார் அப்படிங்கிற மாதிரி அலைச்சல்கள் இருக்கும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்ம ஒரு சர்டன் லெவலுக்கு மேலே போட முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் எத்தனையோ நாள் பட்டிருப்பேன். வெளியில் நின்று யோசிச்சிருப்பேன், ஒரு டீக்கு கூட இல்லையேன்னு சொல்லிட்டு, ஒரு காஃபிக்கு கூட இல்லையேன்னு சொல்லிட்டு எத்தனையோ நாட்கள் நம்ம இப்படி இருந்துட்டு இருக்கோமேன்னு வருத்தப்பட்டிருப்பேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நான் செல்ஃப் மேட் பர்சன் சார், நானே ஜெயிச்சு நானே வந்து நானே இன்னைக்கு இப்படி இருந்துட்டு இருக்கேன் சார். கடவுளுடைய அனுகிரகம் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. பட் இது பத்தாது, இதை விட நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது, நிறைய முயற்சிகள் இருக்குது. நான் நினச்சதெல்லாம் நடந்தால் இன்றைக்கி நல்லா ஓஹோ ஆகான்னு இருப்பேன். எனக்கு நான் கஷ்டப்பட்ட அளவுக்கு என் குழந்தை கஷ்டப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நான் பார்த்த அந்த பெரிய சொஃபஸ்டிகேட்டடான ஒரு விஷயத்தை என் குழந்தையும் நல்லா அனுபவிக்கணும், அவனும் நல்லா வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். வேலை மாற்றம் பண்ணும்போது கவனம் தேவை. தொழில் பண்ணும்போது கவனமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபர்னிச்சர் ஷாப் வச்சுட்டு இருக்கிறது, அட்டைப்பட்டி சம்மந்தமான தொழில் பண்ணுறது, கேமரா சம்மந்தமான தொழில் பண்ணுறது, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்குது, குணச்சித்திர நடிகராக இருந்துட்டு இருப்பேன், நகைச்சுவை நடிகராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். மகர ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. கும்பராசி நண்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தினம். நிறைய விஷயங்களில் சிலது மற்றவாளுக்காக நம்மளை மாற்றிகிட்டே இருக்கும். இப்படி எத்தனை நாள் இறங்கி போகிறது, ரொம்ப என்ன லேசியாக எடுத்துட்டாலோ, ரொம்ப என்னை பார்க்கறதுக்கு இப்படி இருந்துட்டு இருக்கணும், அதுதான் எனக்கு மதிப்பில்லை, வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு தன்னைத்தானே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் மாட்டின்ட்டு இருப்பில்லை. அப்படி கிடையாது. ஸோ நம்ம வந்து எப்போவுமே நம்மளுடைய மனது வீக்காக இருக்கும்போது யார் எதை சொன்னாலும் அது பெரிய விஷயமா தெரியும். அப்படி கிடையாது. எதுவுமே தைரியமாக போராடணும், தைரியமாக ஜெயிச்சு வரணும், உங்களால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சூழ்ந்திருந்தால் வெற்றி இருக்கும். நீ இருக்க இரவு நேர பிரயாணம் வேண்டாம். நிறைய ஐடியாஸ் தோணால் அதை எழுதி வைங்க, பின்னாடி உங்களுக்கு யூட்டிலைஸ் ஆகும். நிறையா விஷயங்களில் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. ரொம்ப நல்ல காலங்கள் உண்டு. இன்றைக்கி முடியாத காரியத்தை செய்யாதீங்க, மற்றவங்களை பற்றி பேசாதீங்க, மற்றவர்களுடைய காரியத்துக்கு ஈடுபடுறதை தவிர்த்துக்கு நல்லது. நீங்கள் ஏன்னா நான் வெளியூர் போகிறேன், நீயும் கூட வரையா, இல்லை இன்றைக்கி நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள். அப்படி உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய பலன்கள். இன்றைக்கி ராமபிரானோட வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும்.
மீனராசி நேயர்களே, போட்டா போட்டி போட்டு ஒவ்வொரு காரியத்தை பண்ணாலும் இன்றைய தினத்தில் சில விஷயம் சக்ஸஸ், சில விஷயம் அப்படியே டவுன் ஆகுது. நான் பேசினாலே கோவப்படுறேன்னு சொல்லலாம், அப்படியெல்லாம் இல்லை. நான் யதார்த்தமாக தான் பேசுகிறேன், யதார்த்தமாக சிரிக்கிறேன், யதார்த்தமாக செயல்படுறேன். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவசரமாக பேசுகிறேன், கத்தி பேசுகிறேன். அதான் அவள் அப்படி கோவம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்கா. நோ, not at all அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிந்த தெளிவாக இருந்துட்டு இருப்பேன். காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை பண்ணுறோம், ஐடியில் இருக்கிறவங்க, ஒரு கம்பெனி பாஸாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்டீல் சம்மந்தமாக, இரும்பு சம்மந்தமான, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன், வண்டி வாகனம், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம், குவாரி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். என்னுடைய தாத்தா பாட்டி சொந்த பூர்வீகம் இந்த மாதிரி இடங்களுக்கு மாறலாமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு மாற்றம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் விரயங்கள் இருக்குது, அது சுப விரயமாக பண்ணிக்கிறது நல்லது. இவா சொன்னதையும் கேட்பேன், அவா சொன்னதையும் கேட்பேன், இவா சொன்னதையும் கேட்பேன், உங்களுக்கு என்ன தோன்றதோ அதான் செயல்படுவேன். அது உங்களுக்கு உண்டான இயல்பு. மீனராசி நண்பர்கள் சில நேரத்தில் பட்ட இடத்துல படும்னு சொல்லுவாங்க, கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சரஸ்வதி அம்பாள் வழிபாடு, ஞானத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிரயாசத்தில் சில பேர் வந்து என்னோட இன்ஸ்டாவில் நிறைய பேர், முருகாசேஸில் இன்ஸ்டாவில் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க சில கேள்விகள். சார், வீட்டில் வந்து மாற்றி மாற்றி விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் பெண், அந்த பெண் வந்து விளக்கேற்றுறது ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குத்து விளக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அவங்க செயல்படுத்த முடியலன்னா அவங்க கணவரோ அல்லது குழந்தைகளோ ஏற்றுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மாற்றி மாற்றி ஏற்றப்படாது. நாங்கள் வேலைக்கு போயின்னு இருக்கோம், அதனால் என்னோடய வீட்டில் அம்மா இருப்பாங்க, இல்லைன்னா வீட்டில் யாராவது இருப்பாங்க, அவங்கள வந்து ஏற்ற சொல்லலாமா? தாராளமாக ஏற்ற சொல்லலாம், தப்பு கிடையாது. வீட்டில் விளக்கெரியாமல் ரொம்ப நாள் இருந்தால் அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் குறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்பவுமே விசேஷம். டெய்லி காலையில் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப அவசியமானு கேட்டிங்க. கண்டிப்பாக நைவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றத்துக்கு தெய்வ கடாட்சம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள், அந்த படங்களை வைத்திருக்கக்கூடிய முறை, ஒவ்வொரு படத்துக்கும் நடுவில் வந்து கேப் இருக்கக்கூடாது. இல்லை சார், என்னோடய பூஜா ரூம் அப்படி இருந்துன்னு இருக்கு, நான் தாஞ்சூர் பெயிண்டிங் வச்சுருக்கேன், அஞ்சு தெய்வம் தான் இருக்குது, தப்பு கிடையாது. அப்படி கேப் இருந்தாலும் புஷ்பம் போட்டு வழிபாடு பண்ணோம்னா அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. சுவாமி படத்தில் மகாலட்சுமியுடைய ப கை வந்து மேலே நோக்கி இருக்கணும், கீழ் நோக்கி இருக்கப்படாது. அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் பெரிய பெரிய விக்கிரகம் வச்சுருந்து நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அதுக்கு ரெகுலராக நைவேத்தியம் பண்ணணும். பூஜை பண்ணலைன்னா பரவாயில்ல, நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதுக்கு ரெகுலராக நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப அவசியமான பொருட்கள். பின்னமான படங்கள், பின்னமான பொருட்கள், பின்னமான கண்ணாடி, ஓடாத வாட்சு, உடஞ்ச பொருட்களை வீட்டில் வைக்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. சில விஷயங்கள்லாம் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களோட வச்சுருப்பாங்க, தப்பு கிடையாது. ஆனாலும் நிறையா விஷயங்களை வச்சிருக்கக்கூடாது. குறிப்பாக ஜாதகத்தை வச்சிருக்கக்கூடாது, ஓடுற தண்ணியில் விடணும்னு சொல்லுவாங்க. இது போன்ற ஆன்மீக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் செயல்படுத்திக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி திருமுருகன் வழிபாடு.
ஹோமம் ஆரம்பித்து அபிஷேகம் பண்ணி சோடச உபசரணையோட திருப்புகழ் பாராயணம், கந்த சஷ்டி பாராயணம், முருக பக்தர்கள் திரளக்கூடிய அற்புதமான இந்த இடத்துல பிரபல்யங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி திண்டுக்கல்ல ரவுண்ட் ரோட்டில் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி என்ன நீங்கள் அங்கே சந்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறணும்னு நினைக்கிறவங்க nine seven nine zero double nine one double zero four double nine five two three zero six triple one இதில் பேர் பதிவு பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். முருக பக்தரை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர்.